ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. நான் உங்கள் எலும்பும் உங்கள் மாம்சமுமானவன் என்று நினைத்து கொள்ளுங்கள் என்றது யார்? விடை அபிமெலேக்கு. கேள்வி எண் இரண்டு. சீகேமில் இருக்கிற சகல பெரிய மனுஷரின் இருதயமும் யாரை பின்பற்ற சாய்ந்தது? விடை அபிமெலேக்கை பின்பற்ற சாய்ந்தது. கேள்வி எண் மூன்று. சீகேமின் பெரிய மனுஷர் எங்கிருந்து எதை எடுத்து அபிமெலேக்குக்கு கொடுத்தார்கள்? விடை சீகேமின் பெரிய மனுஷர் பாகால் பேரீத்தின் கோவிலில் இருந்து எழுபது வெள்ளிக்காசை எடுத்து அபிமெலேக்குக்கு கொடுத்தார்கள். கேள்வி எண் நான்கு. வீணரும் போக்கிரிகளுமான மனுஷரை சேர்த்து கொண்டது யார்? விடை அபிமெலேக்கு. கேள்வி எண் ஐந்து. யெருபாகாலின் குமாரர் எழுபது பேரையும் ஒரே கல்லின் மேல் கொலை செய்தது யார்? விடை அபிமெலேக்கு. கேள்வி எண் ஆறு. யெருபாகாலின் குமாரரை அபிமெலேக்கு கொலை செய்கையில் தப்பியது யார்? விடை யெருபாகாலின் இளைய குமாரன் யோதாம். கேள்வி எண் ஏழு. அபிமெலேக்கை ராஜாவாக்கியது யார்? விடை சீகேமில் இருக்கிற சகல பெரிய மனுஷரும் மில்லோவின் குடும்பத்தார் அனைவரும் அபிமெலேக்கை ராஜாவாக்கினார்கள். கேள்வி எண் எட்டு. அபிமெலேக்கை எங்கு ராஜாவாக்கினார்கள்? விடை சீகேமில் இருக்கிற உயர்ந்த கர்வாலி மரத்தண்டையில் ராஜாவாக்கினார்கள். கேள்வி எண் ஒன்பது. யோதாம் எங்கிருந்து உரத்த சத்தமாய் சீகேமின் பெரிய மனுஷரிடம் பேசினார்? விடை கெரிசீம் மலை உச்சியிலிருந்து பேசினார். கேள்வி எண் பத்து. தேவர்களும் மனுஷரும் புகழுகிற என்னிலுள்ள என் கொழுமையை நான் விட்டு மரங்களை அரசாள போவேனோ என்றது எது?
விடை ஒலிவ மரம். கேள்வி எண் பதினொன்று. நான் என் மதுரத்தையும் என் நற்கனியையும் விட்டு மரங்களை அரசாளப் போவேனோ என்றது எது? விடை அத்திமரம். கேள்வி எண் பனிரெண்டு. தேவர்களையும் மனுஷர்களையும் மகிழ பண்ணும் என் ரசத்தை நான் விட்டு மரங்களை அரசாளப் போவேனோ என்றது எது? விடை திராட்சை செடி. கேள்வி எண் பதிமூன்று. முட்செடியிலிருந்து அக்கினி புறப்பட்டு லீபனோனின் கேதுரு மரங்களை பட்சிக்க கடவது என்றது எது? விடை முட்செடி. கேள்வி எண் பதினான்கு. அபிமெலேக்கின் மேல் நீங்கள் சந்தோஷமாயிருங்கள், உங்கள் மேல் அவனும் சந்தோஷமாயிருக்கட்டும் என்றது யார்? விடை யோதாம். கேள்வி எண் பதினைந்து. அபிமெலேக்கிலிருந்து எது எழும்பி சீகேம் பட்டணத்தையும் மில்லோவின் குடும்பத்தையும் பட்சிக்கும்? விடை அக்கினி. கேள்வி எண் பதினாறு. சீகேம் பட்டணத்தாரிலும் மில்லோவின் குடும்பத்தாரிலுமிருந்து அக்கினி எழும்பி யாரை பட்சிக்கும்? விடை அபிமெலேக்கை பட்சிக்கும். கேள்வி எண் பதினேழு. யோதாம் தன் சகோதரனான அபிமெலேக்குக்கு பயந்து எங்கு குடியிருந்தார்? விடை பேயோரில் குடியிருந்தார். கேள்வி எண் பதினெட்டு. அபிமெலேக்கு இஸ்ரவேலை எத்தனை வருஷம் அரசாண்டார்? விடை மூன்று வருஷம். கேள்வி எண் பத்தொன்பது. அபிமெலேக்குக்கும் சீகேமின் பெரிய மனுஷருக்கும் நடுவே பொல்லாப்பு உண்டாக்கும் ஆவியை வரப்பண்ணியது யார்? விடை தேவன். கேள்வி எண் இருபது. அபிமெலேக்குக்கு இரண்டகம் பண்ணியது யார்? விடை சீகேமின் பெரிய மனுஷர். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. ஏபேத்தின் குமாரன் பெயர் என்ன? விடை காகால். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. காகாலை நம்பியது யார்?
விடை சீகேமின் பெரிய மனுஷர். கேள்வி எண் இருபத்து மூன்று. தன் சகோதரரோடே சீகேமுக்குள் போனது யார்? விடை காகால். கேள்வி எண் இருபத்து நான்கு. தங்கள் தேவனின் வீட்டுக்குள் போய் புசித்து குடித்து அபிமெலேக்கை சபித்தது யார்? விடை சீகேமின் பெரிய மனுஷர். கேள்வி எண் இருபத்து ஐந்து. அபிமெலேக்கின் காரியக்காரன் யார்? விடை சேபூல். கேள்வி எண் இருபத்து ஆறு. சீகேமின் தகப்பன் யார்? விடை ஏமோர். கேள்வி எண் இருபத்தி ஏழு. உன் சேனையை பெருக பண்ணி புறப்பட்டு வா என்று அபிமெலேக்குக்கு சொல்லி அனுப்பியது யார்? விடை காகால். கேள்வி எண் இருபத்தி எட்டு. சீகேம் பட்டணத்து அதிகாரி யார்? விடை சேபூல். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. காகாலின் வார்த்தைகளை கேட்டு கோபமூண்டது யார்? விடை சேபூல். கேள்வி எண் முப்பது. அபிமெலேக்கும் அவனோடிருந்த சகல ஜனங்களும் எப்போது யாருக்கு விரோதமாய் பதிவிருந்தார்கள்? விடை இரவில் சீகேமுக்கு விரோதமாய் பதிவிருந்தார்கள். கேள்வி எண் முப்பத்து ஒன்று. அபிமெலேக்கும் அவனோடிருந்த சகல ஜனங்களும் எத்தனை படையாக பதிவிருந்தார்கள்? விடை நாலு படையாக பதிவிருந்தார்கள். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. நீ மலைகளின் நிழலைக் கண்டு மனுஷர் என்று நினைக்கிறாய் என்றது யார்? விடை சேபூல். கேள்வி எண் முப்பத்து மூன்று. காகால் ஒரு படை எதன் வழியாய் வருகிறதை பார்த்தார்? விடை மெயோனேனீமின் கர்வாலி மரத்தின் வழியாய் வருகிறதை பார்த்தார். கேள்வி எண் முப்பத்து நான்கு. அருமாவில் இருந்து விட்டது யார்? விடை அபிமெலேக்கு. கேள்வி எண் முப்பத்து ஐந்து. காகாலையும் அவன் சகோதரரையும் சீகேமில் குடியிராதபடி துரத்தி விட்டது யார்?
விடை சேபூல். கேள்வி எண் முப்பத்து ஆறு. ஜனங்கள் வெளியே வயலுக்கு போனபோது அபிமெலேக்கு தன்னோடு இருந்தவர்களை எத்தனை படையாக பிரித்தார்? விடை மூன்று படையாக பிரித்தார். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. அபிமெலேக்கும் அவனோடிருந்த படையும் பாய்ந்து வந்து எங்கு நின்றார்கள்? விடை பட்டணத்தின் ஒலிமுக வாசலில் நின்றார்கள். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. மற்ற இரண்டு படைகள் என்ன செய்தார்கள்? விடை வெளியில் இருக்கிற யாவர் மேலும் விழுந்து அவர்களை வெட்டினார்கள். கேள்வி எண் முப்பத்து ஒன்பது. அபிமெலேக்கு பட்டணத்தை பிடித்து ஜனங்களை கொன்று பட்டணத்தை இடித்து பட்டணத்தில் எதை விதைத்தார்? விடை உப்பை விதைத்தார். கேள்வி எண் நாற்பது. பேரீத் தேவனுடைய கோவில் அரணுக்குள் பிரவேசித்தது யார்? விடை சீகேம் துறக்கத்து மனுஷர். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. அபிமெலேக்கு எந்த மலையில் ஏறி கோடரியினால் மரத்தின் கொம்பை வெட்டி தன் தோளில் போட்டுக் கொண்டார்? விடை சல்மோன் மலை. கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. நான் என்ன செய்கிறேன் என்று பார்க்கிறீர்களே, நீங்களும் தீவிரமாய் என்னை போல செய்யுங்கள் என்றது யார்? விடை அபிமெலேக்கு. கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. அக்கினியை கொளுத்தி பேரீத் தேவனுடைய கோயில் அரணை சுட்டு போட்டது யார்? விடை அபிமெலேக்கு. கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. அரணுக்குள் இருந்த எத்தனை பேர் செத்தார்கள்? விடை புருஷரும் ஸ்திரீகளும் ஏறக்குறைய ஆயிரம் பேர் செத்தார்கள். கேள்வி எண் நாற்பத்தைந்து. சீகேமை தொடர்ந்து அபிமெலேக்கு எங்கு போய் பாளையம் இறங்கினார்? விடை தேபேசுவிலே பாளையம் இறங்கினார். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. எந்த பட்டணத்தின் நடுவே பலத்த துருக்கம், அதாவது உறுதியான மலைக்கோட்டை இருந்தது? விடை தேபேசு பட்டணம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. ஒரு எந்திர கல்லின் துண்டை அபிமெலேக்கின் தலையில் போட்டது யார்? விடை ஒரு ஸ்திரீ. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. அபிமெலேக்கை கொலை செய்தது யார்?
விடை அபிமெலேக்கின் ஆயுததாரியான வேலைக்காரன். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. அபிமெலேக்கு யாருக்கு செய்த பொல்லாப்பை தேவன் அவன் மேல் திரும்ப பண்ணினார்? விடை அபிமெலேக்கு அவன் தகப்பனுக்கு செய்த பொல்லாப்பை தேவன் அவன் மேல் திரும்ப பண்ணினார். கேள்வி எண் ஐம்பது. சீகேமின் மனுஷருக்கு யாருடைய சாபம் பலித்தது? விடை யெருபாகாலின் குமாரன் யோதாமின் சாபம் பலித்தது. நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.